வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியை நியமிக்கும் ஃபேக்டர்ஸ் என்ன, டிசைடிங் ஃபேக்டர், இந்த ஃபேக்டர் எல்லாமே வச்சுட்டு பிஜிடிஆர்பியில் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நிச்சயமாக சொல்லலாங்க. ஸோ அதை பற்றி நாம் பார்க்கலாம். பிஜிடிஆர்பியில் எந்த மதிப்பெண்கள் கிடைத்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் பிஜிடிஆர்பியில் பணி வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, இவைகள் அனைத்தையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிறைய டைம் இந்த டைம் கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறைந்ததாக காணப்படுது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப கம்மி. பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் 19 மார்க்கு. இதில் ஃபெயில் ஆனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா இந்த பார்ட் ஏல ஃபெயில் ஆனால் கூட பார்ட் பியுடைய மதிப்பெண்கள் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது கிடையாது. மற்றவர்களுக்கு மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வு, பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு கிடையாதுங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பேஸ் பண்ணி பார்க்குறப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய தேர்வு முடிவுகள் வருகின்ற நவம்பர் 10ஆம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு விரைவில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேக்கன்சிஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதுவும் ஒரு டிசைடிங் ஃபேக்டர். ஒவ்வொரு பாட வாரியாகவும் நம்மளுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் மாறிக்கொண்டு தாங்க இருக்குது. சப்ஜெக்ட் வைஸ் முதுகலை பட்டதாரிகளுடைய வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். Intercaste marriage ICM priority quota. So intercaste marriage பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணியும் உங்களுடைய ப்ரியாரிட்டி சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதுக்கும் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் இருந்துக்குது அப்படின்னா நிச்சயமாக பணி வாய்ப்பில் உறுதியாக கிடைக்கும். அதுக்கும் சம் மார்க்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து டெஸ்டியூட் விடோ இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குது, ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா அதற்கும் சில மார்க்ஸ் கோட் பண்ணுறாங்க. அதற்கும் உங்களுக்கு பணி வாய்ப்பு முதுகலை பட்டதாரியில் முன்னுரிமை பட்டியலில் உங்களை சேர்க்கிறார்கள். அடுத்து பிஎஸ்டி. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். 1வதுலேருந்து 10வது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் பயின்றீங்களோ அங்கே ஒரு சான்றிதழ் வாங்கணும். 1வது 2வது 3வது அப்படி எங்கெங்கே ஒவ்வொரு வருஷத்துக்கு பண்ணியிருந்தாலும் சரி அப்படின்னா அங்கங்கே ஸ்கூலில் அங்கங்கே போயிட்டு நீங்கள் இந்த படிச்சிங்க, இந்த ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு வரைக்கும் தமிழில் தான் படிச்சிங்க அப்படின்றத எழுதி வாங்கணும். பின்னாடி அனெக்ஷன் ஃபார்ம்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, அதை பயன்படுத்தி நீங்கள் வாங்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 12th degree, UG, PG, BEd எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பயின்றீங்க அப்படின்னா தமிழில் சான்றிதழ் வாங்கி தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிஎஸ்டிஎம். அடுத்து பிஆர்டி ஏதாவது கோட்டா வச்சுருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த மாதிரி பிஆர்டி கோட்டா வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ எல்லாத்த விட வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடபிள்யூடி பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உடனடி முன்னுரிமை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை பொறுத்து இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வுகள் ரொம்பவும் எளிதாக இல்லை, கடினமாக இருந்ததால் கட் ஆஃபும் குறைஞ்சதான் கணக்குது. சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, எக்ஸ்பெக்டட் போஸ்டிங். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாட வாரியாகவும் 100லிருந்து 500 வேக்கன்சிஸாவது இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 வேக்கன்சிஸ் மீண்டும் உயர்த்தப்படுவாங்களா அப்படின்ட்டு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப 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 போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியை நியமிக்கும் ஃபேக்டர்ஸ் என்ன, டிசைடிங் ஃபேக்டர், இந்த ஃபேக்டர் எல்லாமே வச்சுட்டு பிஜிடிஆர்பியில் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நிச்சயமாக சொல்லலாங்க. ஸோ அதை பற்றி நாம் பார்க்கலாம். பிஜிடிஆர்பியில் எந்த மதிப்பெண்கள் கிடைத்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் பிஜிடிஆர்பியில் பணி வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, இவைகள் அனைத்தையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிறைய டைம் இந்த டைம் கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறைந்ததாக காணப்படுது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப கம்மி. பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் 19 மார்க்கு. இதில் ஃபெயில் ஆனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா இந்த பார்ட் ஏல ஃபெயில் ஆனால் கூட பார்ட் பியுடைய மதிப்பெண்கள் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது கிடையாது. மற்றவர்களுக்கு மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வு, பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு கிடையாதுங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பேஸ் பண்ணி பார்க்குறப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய தேர்வு முடிவுகள் வருகின்ற நவம்பர் 10ஆம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு விரைவில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேக்கன்சிஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதுவும் ஒரு டிசைடிங் ஃபேக்டர். ஒவ்வொரு பாட வாரியாகவும் நம்மளுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் மாறிக்கொண்டு தாங்க இருக்குது. சப்ஜெக்ட் வைஸ் முதுகலை பட்டதாரிகளுடைய வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
Intercaste marriage ICM priority quota. So intercaste marriage பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணியும் உங்களுடைய ப்ரியாரிட்டி சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதுக்கும் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் இருந்துக்குது அப்படின்னா நிச்சயமாக பணி வாய்ப்பில் உறுதியாக கிடைக்கும். அதுக்கும் சம் மார்க்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து டெஸ்டியூட் விடோ இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குது, ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா அதற்கும் சில மார்க்ஸ் கோட் பண்ணுறாங்க. அதற்கும் உங்களுக்கு பணி வாய்ப்பு முதுகலை பட்டதாரியில் முன்னுரிமை பட்டியலில் உங்களை சேர்க்கிறார்கள். அடுத்து பிஎஸ்டி. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். 1வதுலேருந்து 10வது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் பயின்றீங்களோ அங்கே ஒரு சான்றிதழ் வாங்கணும். 1வது 2வது 3வது அப்படி எங்கெங்கே ஒவ்வொரு வருஷத்துக்கு பண்ணியிருந்தாலும் சரி அப்படின்னா அங்கங்கே ஸ்கூலில் அங்கங்கே போயிட்டு நீங்கள் இந்த படிச்சிங்க, இந்த ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு வரைக்கும் தமிழில் தான் படிச்சிங்க அப்படின்றதை எழுதி வாங்கணும். பின்னாடி அனெக்ஷன் ஃபார்ம்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, அதை பயன்படுத்தி நீங்கள் வாங்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 12th degree, UG, PG, BEd எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பயின்றீங்க அப்படின்னா தமிழில் சான்றிதழ் வாங்கி தயாராக வைத்து கொள்ளுங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிஎஸ்டிஎம். அடுத்து பிஆர்டி ஏதாவது கோட்டா வச்சுருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த மாதிரி பிஆர்டி கோட்டா வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ எல்லாத்த விட வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடபிள்யூடி ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உடனடி முன்னுரிமை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை பொறுத்து இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வுகள் ரொம்பவும் எளிதாக இல்லை, கடினமாக இருந்ததால் கட் ஆஃபும் குறைஞ்சதான் கணக்குது. சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, எக்ஸ்பெக்டட் போஸ்டிங். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாட வாரியாகவும் 100லிருந்து 500 வேக்கன்சிஸாவது இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 வேக்கன்சிஸ் மீண்டும் உயர்த்தப்படுவாங்களா அப்படின்ட்டு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப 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 போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.